அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். நம்ம அதிகாரம் பண்ணக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இருந்தாலும் நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நிறைய தகவல்களை அழகாக முப்பாலுல கூறின திருக்குறள், அந்த திருக்குறள் புத்தகத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். 133 அதிகாரம், 1330 குறள்கள். இது ஈரடியில் இருக்கக்கூடிய ஒரு வெண்பா. அழகாக அறத்துப்பாலை பற்றி நம்ம ஆரம்பிக்கலாம். நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 133 நாளில் படிச்சிடலாம். 10 பத்தாக படித்தா கூட. யார் முழுசாக இந்த திருக்குறள் புத்தகத்தை ஒப்பிக்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசெல்லாம் காத்திருக்கு. இது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு புரியலை. அறத்துப்பால் ஆரம்பிக்கலாமா? ஓகே. அகர முதலெழுத்தெல்லாம் ஆதிபக. முதன்மையானது என்ன அப்படின்னா ஆனா, அது முதன்மையானது கடவுள்னு சொல்கிறாங்க. கற்றதன்னாலாய பயனன் கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின். கடவுளின் திருவடிகளை வணங்காதவன் படித்தும் பயன் என்ன? ஒரு பயனும் இல்லை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பரின் மனமாகிய மலரில் தங்கும் கடவுளுடைய திருவழிகளை நினைப்பவர் நெடுங்காலம் வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இள. விருப்பும் வெறுப்பும் இல்லாதவனாகிய கடவுளின் திருவடிகளை நினைப்பவருக்கு என்றும் எந்தவித ஏற்படாது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. உண்மையான புகழை விரும்பி கூறுபவரிடம் மயக்கத்தை தரும் நல்வினையும் தீவினையும் சேராது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகளில் வழி பிறக்கும் ஆசைகளை ஒழித்த கடவுளின் உண்மையான ஒழுக்க நெறியில் நிற்பவர் பிறப்பும் இறப்பும் இல்லாமல் நிலைத்து வாழ்வர். தனக்கு உவமை இல்லாத தாள் சேர்ந்தாருக்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு நிகர் இல்லாத கடவுளின் திருவடிகளை அடையாத எவராலும் மனக்கவலையை மாற்றிக்கொள்ள முடியாது. அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தாருக்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. அறக்கடலாக விளங்கும் ஆண்டவனின் திருவடிகளை எண்ணாதவர் அறத்திற்கு எதிரான வேறு எந்த கடலையும் நீந்தி கரை சேர முடியாது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. கேட்க முடியாத காது முதலியவை போல 8 குணங்களை கொண்ட இறைவனின் திருவடிகளை வணங்காத தலை இருந்தும் பயனில்லாததே. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். கடவுளின் திருவடிகளை அடைந்தவரே பிறவி என்னும் பெருங்கடலை கடந்து செல்வர். அடையாதவர் கடக்க முடியாதவர். நன்றி, வணக்கம்.